வணக்கம். மற்றொரு காணொளியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் வித்தகன். இந்த இலங்கை அரசியலை பொறுத்தவரையிலே வந்து தமிழ் பேசும் அரசியல் என்பது மிக முக்கியமான ஒரு துணைப்பொருளாக இருக்கின்ற வகையில் வந்து கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே அல்லது ஜனாதிபதி தேர்தலிலே வந்து பல குழப்பங்கள் ஏற்பட்டு தமிழரசு கட்சி என்று சொல்லப்படக்கூடிய அந்த அல்லது தமிழ் தேசிய கூட்டமைப்பு என்று சொல்லப்படக்கூடிய அந்த கட்சிகள் வந்து பிரிந்து சென்றனர். அதாவது வந்து அந்த தமிழ் தேசிய கட்சியில் இருக்கக்கூடிய இலங்கை தமிழரசு கட்சி, புளொட், டெலோ போன்ற கட்சிகள் வந்து என்ன செய்தன என்று சொன்னால் கடந்த தேர்தலில் வந்து பிரிந்து சென்றனர். அதாவது தமிழரசு கட்சி வந்து ஒரு தன்னிச்சையாக செயற்படுவதாக குற்றம் சுமத்தப்பட்டுத்தான் அதனுடைய தலைவர்கள் வந்து கட்சியை விட்டு வெளியேறி புதிய ஒரு கூட்டணி ஒன்று அமைத்திருக்கிறார்கள். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு அல்லது கூட்டணி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு கட்சி வந்து உருவாக்கி இருக்கிறார். இதுல வந்து ஈபிஆர்எல்எஃப், டெலோ, புளொட், மற்றது வந்து போராளிகள் கட்சி, ஜனநாயக போராளிகள் கட்சி வந்து எல்லாமே இணைந்து ஒரு கூட்டு அரசியலை வந்து அவர்கள் மேற்கொண்டிருக்கிறார். கடந்த ஜனாதிபதி தேர்தலிலே கூட ஒரு தமிழ் வேட்பாளரை பொது வேட்பாளராக நிறுத்தியிருந்தார்கள். அரியநேந்திரன் என்று சொல்லக்கூடிய அவரை வந்து ஜனாதிபதி தேர்தலில் வந்து ஜனாதிபதி வேட்பாளராக வந்து நிறுத்தியிருக்கிறார்கள். அவர்கள் நிறுத்தியதற்கு நாங்கள் வந்து அதன்படி தமிழ் மக்களுடைய ஏகோபித்த ஒரு வரவேற்பையும் வந்து அண்மையிலே அதாவது அந்த தேர்தல் மூலம் பெற்றிருக்கிறார்கள். ஏனைய கட்சியால் தென்னிலங்கை அரசியலோடு ஒப்பிடும் போது வந்து தமிழருக்கு கிடைத்திருக்க வாக்கு வந்து அதிகம் என்று தான் சொல்ல வேண்டும். இது மிகப்பெரிய ஒரு வெற்றியாக இருந்தாலும் கூட தற்போது வந்து இந்த இலங்கை தமிழரசு கட்சிக்குள்ள வந்து கடும் பூகம்பம் அல்லது மோதல், ஒரு முரண்பான நிலை வந்து அண்மை காலமாக சென்று கொண்டிருக்கிறது. ஏன் என்று சொன்னால் இந்த தலைமை பதவியை வந்து யார் கைப்பற்றுவது? தமிழ் தேசிய கூட்டமைப்பினுடைய தலைவராக இருந்திருக்கக்கூடிய முன்னாள் எதிர்கட்சி தலைவர் இரா சம்பந்தனுடைய மறைவிற்கு பின்னர் இந்த குழப்பங்கள் வந்து அதிகரித்து கொண்டு செல்கின்ற அந்த போக்கு வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. ஏன் இந்த நிலைமை அப்படின்னு சொன்னால் இந்த தலைமை பதவிக்குரிய பொறுப்பு, அதாவது யார் தலைவராக பொறுப்பேற்பது என்று சொல்லப்பட பொறுப்பேற்பது என்பதற்கான மோதலாகத்தான் இது அமைகிறது. இதிலே வந்து இந்த கூடுதலாக வந்து யாரை தாக்கி பேசுகிறார்கள் அல்லது யார் மீதான அதிக குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுகிறது என்று சொன்னால் இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பேச்சாளராக இருந்திருக்கக்கூடிய ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரன் மீதான குற்றச்சாட்டுகள் தான் அதிகம். என்று சொன்னால் இவர் கட்சிக்குள் வந்ததன் பிற்பாடு வந்து கட்சிக்குள்ள வந்து அதிக முரண்பாடுகள் ஏற்படுவதாகவும் அவர் மூத்த உறுப்பினர்களை வந்து ஓரம் கட்டுவதாகவும் வந்து பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட நிலையில்தான் இந்த தமிழரசு கட்சியினுடைய உறவுகள் வந்து காலப்போக்கில வந்து மிக அதிகரித்து கொண்டிருந்தது. உதயன் பத்திரிகையினுடைய நிர்வாக இயக்குநராக இருக்கக்கூடிய இ சரவண பவன், தமிழரசு கட்சியினுடைய மூத்த உறுப்பினர்களாக இருக்கக்கூடிய கே வி தவராசா உட்பட பலருடைய வெளியேற்றம் வந்து தமிழரசு கட்சிக்கு பெரிய ஒரு அடியாகத்தான் அது பார்க்கப்படுகிறது. அதைவிட வந்து மகளிர் அணி வெளியேறி இருந்தது கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து. இந்த நாடாளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில வந்து பாகுபாடு காட்டப்பட்டதாகவும் தனக்கு சாதகமான ஆட்களை வந்து வேட்பாளராக நிறுத்தியதாகவும் வந்து அந்த காலகட்டத்தில் பல குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்தன. அது தேர்தல் முடிவடைந்து இவ்வளவு காலத்தை பிற்பாடும் வந்து அந்த இழுபறி வந்து தொடர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. கடந்த ஆஹ் வாரம் வந்து இடம்பெற்ற கூட்டங்களின் போதும் கூட வந்து அங்கே ஒரு இடர்பாடுகள் வந்து ஏற்பட்டிருக்காங்க. அதே போல வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீதரன் அவர்களையும் வந்து கட்சியிலிருந்து வெளியேற்றுவதற்குரிய நடவடிக்கைகள் வந்து முன்னெடுக்கப்படுவதாக வந்து அப்போது குற்றச்சாட்டுகள் எழுந்திருந்தன. ஆஹ் இந்த நாடாளுமன்ற தேர்தல் மேடைகளில் வந்து ஸ்ரீதரனுடைய படங்கள் அல்லது ஸ்ரீதரனுடைய மேடைகள் வந்து புறக்கணிக்கப்பட்டதை நாங்கள் அதிகமாக வந்து பார்க்கிறோம். அந்த வகையில தான் இந்த ஒரு குற்றச்சாட்டு, அதாவது தமிழரசு கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மாவை சேனாதிராசா இந்த தலைமை பதவியிலும் கூட ஸ்ரீதரன் நியமிக்கப்பட்டு பின்னர் ஒரு குழப்ப நிலைக்கு கொண்டு வந்து தற்காலிகமாக வந்து அது நிறுத்தப்பட்ட அந்த சம்பவங்களும் இருக்கிற நிலையில வந்து இந்த தமிழரசு கட்சியினுடைய அரசியல் குழு தலைவர் என்று சொல்லக்கூடிய அல்லது வந்து முன்னாள் தலைவர் என்று சொல்லக்கூடிய மாவை சேனாதிராசா ஒரு குற்றச்சாட்டு முன்வைத்திருக்கிறார். இந்த கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து மக்களால் நிராகரிக்கப்பட்டவர்கள் வந்து இலங்கை தமிழரசு கட்சியை முடக்குவதற்கு அல்லது இலங்கை தமிழரசு கட்சியை இல்லாமல் செய்வதற்கு சில நடவடிக்கைகளை திரைமறைவில் செய்து வருவதாக வந்து மாவை சேனாதிராஜா வந்து அண்மையில வந்து குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது வந்து எவ்வாறான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கின்றன, குறுக்கு வழியில் தமிழரசு கட்சிக்குள் நுழைந்தவர்கள் தங்கள் கட்டுப்பாட்டுக்குள் அந்த கட்சி இருக்க வேண்டும் என்பதை அவர்கள் நினைக்கிறார்கள் என்று வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இது வந்து ஒரு கட்சியை வந்து பலவீனப்படுத்துவதாகத்தான் அவர் பார்க்கிறார். போர் முடிவடைந்த பின்னர் வந்து இலங்கை தமிழரசு கட்சி முடக்க வேண்டும் என்று தென்னிலங்கையில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் விரும்பியதாகவும், அது தானும் முன்னாள் தலைவர் சம்பந்தனும் வந்து தமிழரசு கட்சியை பல்வேறு சவால்களுக்கு மத்தியில் பாதுகாத்து வந்ததாகவும் வந்து அவர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது தெரிவித்திருந்தார். உண்மையிலே வந்து இப்ப இரா சம்பந்தன் இருக்கின்ற அந்த காலகட்டத்திலே வந்து எந்த விதமான ஒரு குழப்பங்களுமே தமிழரசு கட்சிக்குள் ஏற்படலை.
சம்பந்தனுடைய மறைவுக்கு பின்னர் தான் இந்த குழப்பங்கள் வந்து ஏற்பட்டதை நாங்கள் அண்மை காலமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. தமிழரசு கட்சிக்குள் வந்து அரசியல் முகவரி தேடி இந்த சூழ்ச்சிக்காரர்கள் கட்சியை முடக்க முயல்வது ஒரு அசிங்கமானது என்றும் அவர்கள் நன்றி மறந்தவர்கள் என்றும் வந்து மாவை சேனாதிராசா வந்து சொல்லியிருக்கிறார். இந்த இவர் வந்து நேரடியாகவே வந்து யாரை சாடியிருக்கார் என்று சொன்னால் எம் ஏ சுமந்திரன் அவர்களை தான் சாடியிருக்கிறார். அது வந்து இந்த சுமந்திரனை பொறுத்தவரையில வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் ரணில் விக்ரமசிங்கவினால் வந்து கட்சிக்குள்ளே உள்ளனப்பப்பட்டவர் என்ற குற்றச்சாட்டும் வந்து அப்போது இருந்து இருந்து கொண்டு வருகிறது. எம் ஏ சுமந்திரன் வந்து கட்சிக்குள் வந்ததை பிற்பாடுதான் பல்வேறு குழப்பங்கள் ஏற்பட்டதாகவுமே வந்து மக்கள் மத்தியிலும் சரி அல்லது அரசியல் தலைமைகள் மத்தியிலும் சரி குழப்ப நிலை வந்து தோற்றுவிக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. அதாவது வந்து அந்த கருத்துக்கள் வந்து அவ்வாறு தான் இருக்கின்றன. எம் ஏ சுமந்திரனுடைய வருகை பின்னர் தான் நாங்கள் உடைந்தோம், தமிழரசு கட்சி வந்து உடைந்தது, தமிழ் மக்களுக்குரிய ஏகோபித்த அந்த பிரதிநிதித்துவம் இழக்கப்பட்டதாக வந்து சொல்லப்பட்டது. இம்முறை இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பெரும்பாலான இடங்கள், அதாவது வந்து மட்டக்களப்பு மாவட்டத்தை தவிர ஏனைய பகுதிகளில் வந்து தேசிய மக்கள் சக்தி அதிக ஆசனங்களை பெற்றிருந்தது. அந்த நிலைமையில் தான் வடக்கிலும் வந்து இம்முறை தேசிய கட்சி ஒன்று அதிக ஆசனம் பெற்றது வந்து முதன்முறையாக வந்து பார்க்கப்படுகிறது. அதாவது நான் மூன்று ஆசனங்கள் பெற்றுக் கொள்ளப்பட்டமை வந்து ஒரு பாரிய ஒரு தமிழர்களுக்கு விழுந்திருக்கக்கூடிய மிக மிகவும் ஒரு பாரிய ஒரு அடியாத்தான் பார்க்கப்படுகிறது. காரணம் வந்து இந்த வடக்கு கிழக்கு இணைந்த மாகாண சபை இரு காணப்படுகின்ற போது அந்த வடக்கு கிழக்கு மாகாண சபையை பிரிக்க வேண்டும் என்ற நோக்கத்தில வந்து ஜேவிபியினர் வந்து வழக்கு தாக்கல் செய்து இந்த வடக்கு கிழக்கை வந்து பிரித்திருக்கிறார்கள். அப்போது வந்து இப்போ அதே கட்சி வந்து பெயர் மாறி தேசிய மக்கள் சக்தியாக, அதாவது வந்து மக்கள் விடுதலை முன்னணி ஏவிபி, அதாவது ஜேவிபி என்று சொல்லக்கூடிய ஜனதா விமுக்தி பெரமுனா என்ற கட்சி, அதாவது தமிழில் சொல்ல போனால் மக்கள் விடுதலை முன்னணி, அவர்கள் வந்து இப்ப தேசிய மக்கள் சக்தியாக மாறி நாட்டு மக்களுடைய கவனத்தை திசை திருப்பி தங்கள் பக்கம் இழுத்து இப்போ ஆட்சி பீடம் ஏறி இருக்கிறார்கள். இப்ப இவர்களுக்கு வந்து துணை போவதாக வந்து பல்வேறு குற்றச்சாட்டுகளும் அந்த எழுந்து கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் மக்கள் மத்தியிலே வந்து தமிழரசு கட்சிக்குள் இருக்கக்கூடிய அந்த குழப்ப நிலையை வந்து தமிழரசு கட்சிக்குள் இருக்கக்கூடிய குழப்பம் என்று சொல்லி பார்க்கவில்லை. எம் ஏ சுமந்திரனுடைய வருகையின் பின்னர் ஏற்பட்ட குழப்பமாகத்தான் தமிழ் மக்கள் இன்று வரை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த தேர்தல் காலகட்டங்களை வந்து மக்களோடு கலந்துரையாடுகின்ற போது சொல்லப்பட்ட விஷயம் வந்து யார் வென்றாலும் பரவாயில்லை, சுமந்திரன் வெல்லக்கூடாது என்ற அந்த ஆஹ் சுமந்திரன் வெல்லக்கூடாது என்றது தான் அவர்களுடைய நோக்கம் வந்து இருந்திருக்கிறது. பலருடைய கருத்து வந்து அதுவாகத்தான் இருந்திருக்கிறது. அதே போல வந்து சுமந்திரன் அவர்கள் வந்து இம்முறை தேர்தலிலே வந்து தோல்வி கண்டிருக்கின்றார். ஆனால் இந்த கட்சியை முடக்கின்ற செயற்பாடோ அல்லது கட்சியில வந்து இல்லாமல் செய்கிற செயற்பாட்டை வந்து சுமந்திரன் தான் மேற்கொள்வதாக வந்து தமிழரசு கட்சிக்குள் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள் எல்லாருமே வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த சம்பவம் வந்து எப்படி இருக்குது, என்ன மாதிரி போகுது என்ற விஷயங்கள் வந்து காலப்போக்கில் தான் எங்களுக்கு தெரிய வரும். இனி இந்த கட்சியினுடைய பதவி மாற்றங்கள் எவ்வாறு இருக்க போது, யார் முழுமையான ஒரு பொறுப்பை ஏற்றுக்கொள்ள போகிறார், தமிழரசு கட்சிக்குரிய தலைவராக வந்து யார் அந்த பொறுப்பை ஏற்றுக்கொள்ள போகிறார்? தற்போது வந்து ஒரு தற்காலிகமாக வந்து தலைவர் பதவி வந்து சி வி கே சிவஞானம் ஐயா அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இவர் வந்து வடமாகாண சபையுடைய அவைத் தலைவராக இருக்கின்றார். தமிழரசு கட்சியினுடைய மூத்த தலைவராகவும் இருக்கின்ற நிலையில வந்து இப்போ வந்து தற்காலிகமாக தலைமை பதவி வந்து அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. இனி வந்து ஆஹ் செயற்குழு கூடி பல்வேறு குழப்பங்கள் நடைபெற்று முடிந்ததன் பிற்பாடு வந்து தலைமை பதவிக்குரிய தேர்வு வந்து நடைபெறும். இதில் வந்து வாக்கெடுப்பின் மூலம் தான் இவர்கள் தெரிவு செய்வார்கள். கிட்டத்தட்ட நீண்ட கால வரலாறின் பின்னர் வந்து ஸ்ரீதரன், சுமந்திரன் ஆகியோருடைய வந்து ஒரு போட்டி நிலைமை காணப்பட்டு ஸ்ரீதரன் தெரிவாயிருந்த நிலையில வந்து அது ஒரு குழப்பகரமான நிலைக்கு சென்று அந்த செயற்பாடு வந்து முடக்கப்பட்டிருந்தது. மீண்டும் வந்து தலைமை பதவிக்குரிய போட்டிகள் வந்து இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எம் ஏ சுமந்திரன் இந்த ஆஹ் தலைமை பதவி கைப்பற்றுவதற்கு முனைவதாகத்தான் அதிகளவான குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன. ஏன் இந்த சுமந்திரன் மீதான் அதிக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றது என்ற கேள்விகளும் ஒரு சில பக்கங்களில் இருந்து எழுந்தாலும் கூட எழுந்தாலும் கூட இந்த அரசியல் நிலைமை பொறுத்தவரையில வந்து தமிழரசு கட்சி என்பது ஒரு மாற்றியமைக்க முடியாத கட்சி, தமிழர்களுடைய ஏகோபித்த கட்சியாகவே அது பார்க்கப்படுகிறது. இந்த விடயத்தை வந்து அண்மையிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினுடைய தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் வந்து இந்த விஷயத்தை பதிவு செய்திருக்கிறார். தமிழரசு கட்சியை தவிர்த்து நாங்கள் ஒரு தீர்வு திட்டத்திற்கு நகர முடியாது என்ற விஷயத்தையுமே வந்து அவர் சொல்லியிருக்கிறார். நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் இந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியையும் இலங்கை தமிழரசு கட்சி மற்றும் பிரிந்து சென்றவர்களை இணைத்து மீண்டும் ஒன்றாக செயற்படுவதற்கு நடவடிக்கைகளையும் முன்னெடுத்து வருகின்றனர். இந்த செயற்பாடு முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அல்லது ஒன்றிணையும் பட்சத்தில் வந்து தமிழர்களினுடைய தலைவிதியை நிர்ணயிக்கக்கூடிய ஒரு பலமான கட்சியாக மாற்றியமைக்க முடியும் என்பதும் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஒரு நம்பிக்கை. எதிர்காலத்தில் என்ன நடக்கப் போகின்றது என்பதை பார்ப்போம். மற்றொரு காணொலி சந்திப்போம். வணக்கம்.